ஒரு அஞ்சு நிமிஷம் போயிட்டு வந்துடுறோம் சார்.
எங்க?
ஆர்டிடி ஆஃபீஸ்ல ஒரு மெயில் அனுப்ப சொல்லிருக்கோம் சார்.
சரி, அனுப்பிச்சு வந்துடும்.
தமிழ் டிபார்ட்மெண்டோட கூட்டிட்டு போறோம் சார். மீதி மீதி பேர்லாம் வாங்கிட்டோம் சார்.
இட்டுமா இட்டுமா. ஆ சரி சரி, வாங்கி முடிச்சுட்டு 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 வாங்க சார், முடிச்சுட்டு வாங்க. இந்த ரேணுராஜ் ஐஏஎஸ் அவங்கள பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். இவங்க கேரளா மாநிலம் மூணாறுல சப் கலெக்டராக இருக்கிறாங்க. ஒம்பது மாதங்கள்ல தொண்ணூறு பணியாற்றினாங்க. ஒம்பது மாதங்கள். ஆனால் ஒம்பது மாதங்களில் தொண்ணூறு ஆக்கிரமிப்பு கட்டிடங்கள் அகற்றியிருக்கிறார்கள். என்னன்னா, அந்த மூணாறுல முத்ரா ஆறுன்னு ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆற்றுல பஞ்சாயத்து அலுவலகம் வந்து நதி கரையிலே கட்டியிருந்தாங்க. அது உட்காருங்களா, பாதுகாப்பு விதிகளை மீறப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இவங்க பண்ணதுக்கு அரசாங்கமே எதிர்த்து நீதிமன்றம் போனாங்க. கடைசியில் அரசாங்கம் தோற்று போச்சு, இவங்க தான் வெற்றி பெற்றாங்க. அது மட்டும் இல்லாமல் கேரளாவில் முன்னாள் எம்பி ஜார்ஜ் அப்படின்றவர் இருபது ஏக்கர் நிலத்தை பட்டா வாங்கிட்டார், புறம்போக்கு நிலத்தை. தேவிகுளம் அப்பா பண்ணாங்க, அதை ரத்து பண்ணாங்க இந்த அம்மா. அதனால பெரிய எதிர்ப்பு வந்தது. அதேமாதிரி தேவிகுளத்திற்கு எம்எல்ஏ ஒருத்தர் இவங்களை பற்றி தரக்குறைவாலாம் பேசினார். கடைசியில் அந்த அம்மாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க நிர்வாகத்துறை செயலாளராக. அதனால அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல முறைகேடாக நடந்த ஒரு ரெண்டரை ஏக்கர் நாலு நிலம் பட்டாவே ரத்து பண்ணிட்டாங்க இந்த ரேணுராஜ் ஐஏஎஸ். இப்படி அரசுக்கு சட்டங்களை எல்லாம் முறைமையாக பயன்படுத்தி அவர்களுக்கு கடைசியில் கிடைத்தது மாறுதல் தான். அதனால மாறுதல் வந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் பயந்து போய்விடாமல் சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஆட்சி செய்து செய்து வருகிற ரேணுராஜ் ஐஏஎஸ் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இதுபோலத்தான் சுதந்திர இந்தியாவில் ஒவ்வொரு அலுவலரும், ஏன் குறிப்பாக மக்களும் கூட இப்படித்தான் வாழ வேண்டும் என்பது ஒரு எடுத்துக்காட்டு. மாணவர்கள் இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ரேணுராஜ் ஐஏஎஸ் பற்றிய செய்தியை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.